தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை தாம்பரம் விமானப்படை தளம் அருகே வழக்கமான பயிற்சி பயணத்தின் போது இந்திய விமானப்படைக்குச் சொந்தமான பிளூட்டோஸ் பி சி செவன் ரகத்தைச் சேர்ந்த பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து பிற்பகல் இரண்டு மணியளவில் நடந்துள்ளது. சம்பவம் நடந்த சில வினாடிகளுக்கு முன் விமானத்தில் இருந்து வெளியே குதித்த விமானி பத்திரமாக உயிர் தப்பினார் என விமானப்படை உறுதிப்படுத்தியுள்ளது. தாம்பரம் விமானப்படை தளத்தைச் சேர்ந்த இந்த விமானம் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்போரூர் அருகே தண்டலம் பைபாஸ் ஒட்டியுள்ள உப்பெல்லம் பகுதியில் வழக்கமான பயிற்சி சாகசத்தில் ஈடுபட்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்த சுமார் முப்பது நிமிடங்களுக்குள் விமானப்படையின் ஹெலிகாப்டர் மூலம் அவர் பத்திரமாக விமானப்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்தில் விமானம் முழுவதுமாக சிதைந்து அதன் பாகங்கள் ஆங்காங்கே சிதறிக் கிடந்தன. இந்த சம்பவத்தில் பொதுமக்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என்றும் விமானப்படை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய உயர்நிலை விசாரணை குழு அமைக்க விமானப்படை உத்தரவிட்டுள்ளது.